வாங்க இன்றைக்கி உருளைக்கிழங்கு வறுக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு. கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இப்போ உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வந்துருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு கழுவி வச்சுருக்கேன், அது இப்போ போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவுக்கு. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு மசாலாலாம் அப்புறம் தாங்க சேர்க்கணும். கொஞ்சம் வேகட்டும். பாதி வெந்தோடனே மசாலா போட்டுக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம், வேகட்டும். இப்போ காரத்துக்கு காஷ்மீர் சில்லி, கலருக்காக காஷ்மீரி போடுறேன். காரத்துக்கு வந்து பெப்பர் போட போகிறேன். பெப்பர் பொடி போட்டுக்கலாம். வாசனைக்காக ஜீரணத்துக்காக ஜீரக பொடி. இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு சிக்கன் மாதிரி இருக்கணுன்னாக்கா சிக்கன் மசாலா போட்டுக்கலாம். சிக்கன் டேஸ்ட் வரும், வாசனையும் நல்லாயிருக்கும் சிக்கன் மசாலா போட்டால். இந்த மசாலா பச்சை வாசனை போகிறதுக்காக கொஞ்சம் நேரம் வேகட்டும். மசாலா வாசனை போகிறதுக்காக மூடி வச்சிடலாம். ஸ்டாப். இப்போ வாங்க, மசாலாலாம் பச்சை வாசனை போயிட்டு நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. கருவேப்பிலை போட்டு இறக்கிடலாம். நம்ம ஏற்கனவே கருவேப்பிலை போட்டிருக்கேன், திரும்ப லாஸ்ட்டாக போட்டோம்னா நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். ஏற்கனவே இந்த ஜீரக பொடிலாம் போட்டிருக்கோம் பார்த்தீங்கன்னா, நல்ல ஸ்மெல் சூப்பராக இருக்குது. மிளகுத்தூளும் ஜீரகத்தூள் இதெல்லாம் வந்து போட்டதுனால நல்லா வாசனை. கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். தயிர் சாதம், மோர் குழம்பு, லெமன் ரைஸ், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே, தயிர் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை. நான் இன்றைக்கி மோர் குழம்புக்கு தாங்க செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனல் subscribe பண்ணுங்கள். Thank you.